Praise Lord. ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அன்பர்கள் ஜெபக்குழு நடத்தும் 40 நாள் லெந்துகான தியானங்கள். இயேசுவின் பண்பை குறித்து நம்ம தியானித்து வருகிறோம். இந்த நாளில் நீடிய சாந்தம் உள்ளவர் என்ற பண்பை, பியூட்டிஃபுல்லான ஒரு பண்பு, அதை நம்ம தியானிக்க போறோம். அதற்காக எடுக்கப்பட்ட வேத பகுதி யாத்திராகமம் 34:6. கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற போது அவர் கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயையும் சத்தியமுள்ள தேவன். ஹல்லேலூயா. நீடிய சாந்தம் உள்ள தேவன் நம் தேவன். ஆமென். அவரை சிலுவையில அறையிறதுக்கு பிடிச்சிட்டு போகும்போது ஒரு குற்றமும் அறியாதவர், ஒரு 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 பாவம் அறியாதவர். ஆனா அவர் அமைதியாக இருக்கிறாரு, சாந்த குணமாக, நீடிய சாந்தம் குணம் உள்ளவராக அங்க காணப்படுறாரு. இந்த உலகத்துல அவர் ஊழியம் செஞ்ச நாட்கள்ல நம்ம பார்க்கும்போது பைபிள்ல அவரை சுத்தி இருக்கிறவங்க அவங்க மேல தேவையில்லாம குற்றச்சாட்டு போடுறாங்க, அவமதிக்கிறாங்க, அவமானமான வார்த்தைகள் எல்லாம் சொல்றாங்க. ஆனாலும் அவரு அமைதியாக பிதாவுடைய சித்தத்தை மட்டும் அவர் செஞ்சுட்டு போயிட்டே இருக்காரு. அமைதியாக மட்டும் இல்ல, அதுக்கு பதிலாக அன்பை அவர் வெளிப்படுத்தினார். ஆமென். நம்ம எப்படி காணப்படுறோம்? இதற்கு எல்லாத்துக்கும் மேல நம்ம மேல நம்ம எவ்வளோ அவர் பண்ண நல்ல காரியங்கள்லாம் மறந்துட்டு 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 நம்ம தேவையில்லாத காரியங்களை பற்றி பேசுறோம். எண்ணத்துல நம்மளுக்கு கோவப்படலைனாலும் நம்ம எண்ணத்துல அந்த கோவத்தை நம்ம வச்சுக்கிறோம். நீடிய சாந்தம் நம்மளுக்கு காணப்படுறதா அப்படின்னு நம்ம இந்த நாள் நம்ம தியானிக்க, நம்ம அந்த ஆராய்ந்து அறிய போறோம். நம்ம அதை பத்தி என்கிட்ட நீடிய சாந்தம் இருக்கா? நான் எவ்வளவு தப்பு பண்ணாலும் எப்படி இருந்தாலும் ஏசப்பா என் மேல நீடிய சாந்தமா ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நாளும் என்னுடைய மகள், என்னுடைய மகள், it's okay. அப்ப நீடிய சாந்தமா நம்ம கிட்ட இருக்காரு இல்ல, நம்ம எப்படி அந்த அன்பை மற்றவங்க கிட்ட வெளிப்படுத்த போறோம்? அதற்காக இந்த நாள் நம்ம ஜெபிக்க போறோம். பெரிய சாட்சியை குடும்பத்துல வாங்குற சாட்சி, பிள்ளைகளோ நம்மளோட ஸ்பௌஸ நம்மளை குறித்து சாட்சி கொள்றதுதான். ஆமென். இந்த நாள்ல நம்ம அதற்காக ஜெபிக்க போறோம். ஏசப்பா எனக்கு இந்த நாள்ல என் மேல நீங்க நீடிய சாந்தம் உள்ளவர்களா இருக்கீங்களே, எனக்கு இந்த நாள அந்த ஒரு பியூட்டிஃபுல் கேரக்டர் எனக்கு தாங்க ஏசப்பா நம்ம கேட்க போறோம். ஜெபிக்கலாமா? ஏசப்பா இந்த நாள்ல எங்களோட இடைப்பட்டீரே, அதற்காக நன்றி. நீடிய சாந்தமுள்ள தெய்வம் நீர், எங்களை நேசிக்கிற நிமித்தமாக உங்க கிருபையினாலும் இரக்கத்தினாலும் ஒரு ஒரு நாளும் எங்கள் மேல நீடிய சாந்தமாக, என் குடும்பங்கள் மேல நீடிய சாந்தமாக இருந்து அப்பா உங்க அன்பை பொழிந்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு நாள் நாங்க அதை போல மற்றவங்களிடத்துல நீடிய சாந்தமுள்ளவர்களாக இருக்க உதவி செய்யுங்க அப்பா. நாங்க கோபத்தை வெளிப்படுத்தாதபடி ராஜா அந்த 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 கண்ட்ரோல் எங்களுக்கு நீங்க தாங்க சுவாமி அப்பா. ஒரு ஒரு நாளும் ராஜா ஏசப்பா என் கூட இருக்காரு. நீடிய சாந்தம் உள்ள தேவன் என்ன நீடிய சாந்தமாக நடத்துவார். அநியாயமே செய்தாலும் மற்றவர்களிடத்து நாங்க அன்பை வெளிப்படுத்துவதற்கு எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. எங்களோட பலத்தினால முடியலப்பா, நீங்க எங்களோட இருந்து உங்களுடைய பண்புகளை எங்களுக்கு கற்றுத்தாங்க. எங்களுக்கு அப்படியாக கிருபையினால் எங்களை நீங்க நடத்துவீங்க என்று விசுவாசத்தை உங்ககிட்ட கேட்கிறோம் அப்பா. இந்த நாள் எங்களோட இடைப்பட்டீரே நன்றி. இயேசுவின் மூலம் எங்கள் ஜெபம் கேளும் அன்பின் பிதாவே, ஆமென், ஆமென்.